இங்க பாருங்க, அப்படி வருது, அப்படி தலையை சாட்சின்னு. எல்லார் மூஞ்சிலையும் ஒரு மரண பீதி இருக்கு. வேற லெவல்ல இருக்கு. அத மைல காளையா குத்தி வெளாவை கிழிச்சி. Most dangerous road, most dangerous road. மாடுகள் ஓடி வரலாம். டேய் யாரும் கத்துறாங்கடா. ஸ்நாக்ஸ்லாம். டேய் டேய் இங்க தான் விளையாடுறா. மோனஸ் இங்க சேஃப் ஜோனே இல்லையா?
எப்படி தெரியுமா, இவங்க பின்னாடி நின்னுக்கணும்.
வெரி டேஞ்சரஸ் பிளேஸ் இது. டேய் டேய் இப்படி ஓடாரு. ஐயோ டேய் ஓடி வேணாம், ஓடி வேணாம். ஐயோ டேய் நான் வீட்டுக்கு போறேன், பயமா இருக்குடா. டேய் மாடு எப்படி ஓடுதே தெரியல. நம்மள வந்து ஒரு இடி இடிச்சுன்னா முடிஞ்சது கதை, வேற மாதிரி இது. இதுதான் அந்த வாடிவாசல். ஐயோ எங்க மேல எங்க மேல ஏறுது பயங்கரம். வா, டாக்டர்ஸ்லாம் இருக்கிறாங்க. நவீன் இந்த கார்டு வாங்கி கொடுத்துருக்கான். இது நவீன் உங்களோட சொந்தக்காரங்க வீடு. அப்படியே டாக் பாருங்க எப்படி இது உழைக்குமா? ஷேராக பண்ணும். உழைக்காதீங்க, வீடியோ தான் வந்துருக்கேன்.
எல்லோரும் உற்சாகமாக ஜல்லிக்கட்டுக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. எல்லாரும் வேட்டிலாம் பாரு, விஜய் வேட்டி கட்ட போகிறான் போல இருக்கு.
எல்லாம் இப்போ இங்கே வண்டியை பார்க் பண்ணிட்டு சவுண்டு கேட்குதா உங்களுக்கு? பக்கத்தில் தான் இருக்குது அந்த அனௌன்ஸ்மெண்ட்லாம். இது அங்கே கிட்டத்தட்ட வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ஆ, இது இவங்க மாமா வீடு. திமுகவா? பொருளாதாரம் திமுகவில். ஏன் பெயிண்ட் பண்ண வச்சுட்டாங்க ஒன்றும்? அப்படியா? இங்கே பாருங்க, சோலோவாக நிற்கிது. வா, ரொம்ப பாருங்க, நான் மாதிரி இதுப்பா. எம்மா முட்டை வருது,
ஆனால் அவர் ஒரு குரல் கொடுத்தோன்னா அப்படியே ஸ்டில்லுமா நிற்குதுங்க.
முட்டை வருதுங்க, அப்படியே முட்டை வருது, அப்படி வருது, அப்படி தலையை சாட்சின்னு. இதெல்லாம் எங்கேருந்து பிடிக்கிறது?
எல்லாரும் பத்தடி தூரத்துல இருந்தால் ஃபோட்டோ ஷூட்டே. அந்த மாடு மனசில் நினச்சிக்கும், அந்த பயம் இருக்கணும்னு சொல்லிட்டு.
எல்லாம் பாருங்க, சத்தியமாக செம்ம பயமா இருந்துச்சு. எப்படி நான் தெரியலங்க. அது ஒரு சிலுப்பு சிலுப்புச்சுன்னா முடிஞ்சது கதை மாதிரி வந்து எல்லாம் சில்லு எடுத்துக்கிறாங்க.
எல்லார் மூஞ்சிலையும் ஒரு மரண பீதி இருக்கு, தெரியுதா கண்ணுக்கு உங்களுக்கு?
அவன் போட்டோ எடுத்துக்கிறாங்க எல்லாரும். அது வேற லெவலில் இருக்கு, பார்க்கறதுக்கு அவ்வளோ பயமா இருக்கு கிட்ட போய் நிற்கிறதுக்கு. அப்படி ஒரு சிரிப்பு சிரிச்சுனா முடிஞ்சது கதை. அதோட அந்த மூக்கணாங்கயிறா அதை பிடிக்கும் போது அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும் அந்த கயிறு. அதை கட்டி வச்சுட்டாங்கன்னா அது எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும் பார்த்துங்க. செம்ம. இது மாடு என்ன இது? அது அது காங்கேயம் காளையா என்ன சொல்லுவாங்க அதை? மயில காளையா? மயில.
நாட்டு மாடு தான்.
ஆ, நாட்டு மாடு தான்.
நாட்டு மாடு தான்.
காங்கே காசு இது மயிலக்காளையா? மயிலக்காளை. யார் இதெல்லாம் வந்து விளாண்டுட்டு வந்த மாடு முடிச்சுட்டு வராங்க. சில மாடுலாம் அப்படியே ரோட்டில் தறிக்கிட்டு ஓடுது. இந்த ரோட்டில் தான் நாங்கள் அந்த மஞ்சள் வெட்டுக்கு போகணுமா. இங்கே நிறைய ஒரு நான் வந்த மாதிரியே ஒரு மூணு மாடு அப்படியே கண்ட்ரோல் எல்லாம் ஓடுன்னு இருக்கு. ஐயோ அங்கே பாருங்க, நிறைய அட்ராசிட்டி ஆகுது, பயமாகுது. நான் இங்கேருந்து அந்த ஃபீல்டுக்கு போகிறதுக்கே எனக்கு பயமாக இருக்குது. ஏன்னா இந்த ரோட்டில் தான் நாங்கள் போகணுமா. ஆனால் நிறைய ஒரு மூணு நாலு மாடு அப்படியே தப்ப தப்ப தப்புன்னு ஓடியாந்துச்சு. இப்போ ஒரு மாட்டுக்காரனே முட்டின்னு வந்துரு. நான் பார்த்தேன், அவன் கூட ஒடியாரான், அவனே ஒரு ஒரு சோல்ட்டு சொல்லட்டி.
டிஸ்கவரி சேனலில் ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, most dangerous road on the planet சொல்லிட்டு. எனக்கு இப்போதைக்கு இந்த ரோடு தான் அது மோஸ்ட் டேஞ்சரஸ்.
மாடு வந்துனே இது. இது என்ன மாடு இருக்கா? மாடு இதோ போது போதும். பயமுத்துறானுங்க. ஆடு எங்கேருந்து எந்த சைடில் வரேன்னு தெரியாது, நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். நேரம் இவ்வளோ நேரம் நான் இதை சாதாரண ஃபெல்லோ நினச்சிருந்தேன். இவர் வெரி வெரி டேஞ்சரஸ் ஃபெல்லோ ஆகும். இவரை அங்கேருந்து இங்கே கூட்டின்னு வரும்போதே ஒருத்தரை குத்தி வெலாவை கிழிச்சி ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிச்சி வச்சுட்டாராம். இவர் வந்து ரொம்ப ப்ரைஸ்லாம் வின் பண்ணுற மாடா. இவரை பிடிச்சி ஐம்பதாயிரன்றாங்க, அந்த மாதிரி ஸ்பாட் ப்ரைஸ்லாமா. நான் ஏதோ பத்தோட பதினொன்று நினச்சேன். இப்போ தான் தெரியுது இவர் மோஸ்ட் டேஞ்சரஸ் ஃபெல்லோன்னு. வரும்போதே ஒரு சம்பவம் பண்ணிட்டு தான் வந்திருக்காரு. இவ்வளோ நேரம் நாங்கள் இவ்வளோவே ஃபோட்டோலாம் எடுத்துருந்தோம். ஏதோ எங்களை எதுவும் பண்ணல. நான் நினச்சிட்டே இருந்தேன் ஒரு சைடில் அடி வாங்கிச்சுன்னா முடிஞ்சு நம்ம கதைன்னு. பரவாயில்ல. அருண் ஒன்டார்.
மாடு முட்டி முறைச்சிட்டு நிக்கிறானுங்க. மாடு மாடு முட்டி சண்டை போடுறாங்க. பசங்க எனக்கு பையன் வண்டியை வேற இதா பாக்குறானு, அவனு அடிச்சு வண்டி மேல வந்தானுங்க.
The most dangerous road இப்போதைக்கு இது மோஸ்ட் டேஞ்சரஸ் ரோடு. எப்போனா இந்த ரோட்டில் மாடுகள் ஓடி வரலாம் அங்கேருந்து ஜல்லிக்கட்டுலேருந்து. இது வந்து ஃபினிஷிங் நிறைய இடத்துல. ஏய் யாரும் கத்துறாங்கடா இங்கே எல்லாம் போகிறோம்.
நல்ல கருப்பு காளை, கெட்டியான காளை, உயரமான காளை, புடிச்சுக்கோ.
கேக்குதா? இங்கெல்லாம் மாடு ஓடுதான்.
அடுத்து மீண்டும் ஒரு பாலக்குறிச்சி முத்துசாமி வேளாண் வீட்டுக்கு வந்த மாடு வருது. அருமையான புடிய மாடு, நல்ல மாடு. மாடுபிடி வீரருக்கு அமைச்சர் அப்துல்
ஆ ஸ்நாக்ஸ்லாம் பாருங்க. மாடு
மாடு வருது.
ஓடு ஓடு ஓடு.
ஐயோ பயமாகுதே கடவுளே, ஹைலி ரிஸ்க்கு. அந்த மாடு அப்படி நிற்கிது, எங்கே வேணா ஓடியாடலாம். அது அந்த மாடு பயமாகுது. மிட்டாய் பாருங்க, மிட்டாயெல்லாம் இந்த மாதிரி டைம்ல தான் இந்த கிராமத்தில் பார்க்க முடியும். ஜல்லிக்கட்டு செம்ம கூட்டம். இங்க பாருங்க, வைபே வேற மாதிரி இருக்கு. ஏய் டேய், இங்க தான் விடாதடா. ஏய் டேய் டேய், உஷாராயிரு உஷாராயிரு. எப்படி போகுது? ஏய் எப்படி போகுது? அப்படி ஓடிச்சு. மோனசே, இங்க சேஃப் சோனே இல்லையா? சேஃப் சோனு இது, சேஃப் சோனு.
சேஃப் ஜோன் தான் நம்ம தேடிட்டு இருக்கோம். இப்ப வேற
நீ என்னடா ஜெர்க் கொடுக்குற? ஒரு சேஃப் சோனா குத்தினா நாங்க வேடிக்கை பார்ப்போம்.
எப்படி தெரியுமா, இவங்க பின்னாடி நின்னுக்கணும்.
ஆ ஆ
மாடு வந்தா அவங்களே அதான் விரட்டி பிரிஞ்சிடும். மாடு அந்த பக்கம் இந்த பக்கம் போயிடும். நம்ம ஒரே இடத்துல நின்னுக்கலாம். நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்னா
ஏ நம்ம கோயிலுக்கு போயிடு.
முடிச்சுட்டு தான் கோயிலுக்கு போவோம்.
இல்ல நவீன் சொன்னேன், ஃபர்ஸ்ட் போய் அந்த லைன்ல நிக்குமாம, அதெல்லாம் பார்த்துட்டு கோயிலுக்கு போயிட்டா சொல்றேன். டேய் டேய் டேய், அது ரொம்ப டேஞ்சர்.
டேஞ்சரான இடம். இப்படிதான் வருது எல்லா மாடும்.
ஆமா, எல்லாம் அப்படிதான் வருது. வெரி டேஞ்சரஸ் பிளேஸ் இது.
மாட்டுக்காரரு மூவாயிரத்தி ஒரு ரூபாய் பரிசு. மாட்டுக்காரரு மூவாயிரத்தி ஒரு ரூபாய் பரிசு. சீரகம்பட்டி உப்பு பாறை.
ஏய் நான் இப்படி ஓடியாரு. ஐயோ ஏய், சீக்கிரம் காசு வா, சீக்கிரம் ஓடிடலாம் ஓடிடலாம். ஏய் ஓடிடலாம், நான் ஓடிடலாம். வருது. ஐயோ ஐயோ ஐயோ, டேய் நான் வீட்டுக்கு போறேன். டேய் நான் வீட்டுக்கு போறேன். என்ன உள்ளடா பயமா இருக்குடா. டேய் ஏய் ஓடி அஞ்சு ஓடலாடா.
நம்ம
எப்படி போகுது பாத்தீங்களா?
முடியலடா.
இதான் வண்டி பின்னாடி சேஃபா இருந்துக்கணும்.
கூடு கூடு கூப்பிடு, எல்லாரும் கூடு. என்ன புஷ்டாங்களா?
வண்டி பின்னாடி புடிச்சு
ஏ ஏ அப்படியே அப்படியே வா மா. டேய் அப்படியே முட்டி செலுத்துறாங்க.
அப்படிதானே இப்ப நிக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி தானே போன வருஷம் நான் மாட்டிருப்பேன்.
ஐயோ ஏய் வர சொல்டா. யாரா?
அவன் கோயிலுக்கு போயிட்டாங்கல்ல, அப்ப
ஆ
கோவிலுக்கு தான் பின்னாடி வரிசையா புடிச்சிருப்பாங்க.
ஆ ஐயோ போ.
அங்க இருந்து தான் மாடு.
நம்ம டிவில பார்க்கும்போது இந்த ஆபத்து சுத்தமா தெரியல. இப்ப நீங்க விளாக்ல பார்க்கும்போது கூட இது இவ்வளவு டேஞ்சரஸா தெரியாது. ஆனா இங்க வந்தாதான் தெரியுது மாடு எப்படி ஓடுதே தெரியல. மாடுனா சாதாரண மாடு இல்ல, எல்லாம் இவ்வளவு ஹைட்டு இவ்வளவு ஹைட் இருக்கு. நம்மள வந்து ஒரு இடி இடிச்சுன்னா முடிஞ்சது கதை. நம்ம வீட்டுல எடுத்தா கூட அந்த அந்த ரிஸ்க் எல்லாம் தெரியாது நம்மளுக்கு. இங்க வந்தா தெரியுது. பயம், செம்ம பயமா இருக்குது. வேற மாதிரி இது இந்த இடம் வேற மாதிரி இது.
மாவட்ட பொருளாளர் அண்டா ஜல்லிக்கட்டு விழாக்குழு வழங்கும்.
நாங்க அங்க இருந்து வந்தோம். இதுதான் அந்த வாடிவாசல். இங்கதான் மாடெல்லாம் திறந்து விடுறாங்க. எல்லாரும் இங்க தான் மேல இருந்து பாக்குறாங்க. நாங்களும் கொஞ்ச நேரத்துல அங்க மேல போவோம். இதான் வாடிவாசல், இங்க திறந்து விடுறாங்க. இங்க வந்து லைன்ல நிக்குது. வாடி வாசலுக்கு வர மாடெல்லாம் இங்கதான் நிக்குது. ரெண்டு இடத்துல மாடு தறி தறிக்க ஓடியாந்துச்சு. தன்னை அங்கே நான் எஸ்கேப் ஆகிறதுக்கு இங்கே எங்கேயும் ஓடினதுல கொஞ்சம் கால் அடிபட்டுச்சு. எப்படி பாருங்க, எப்படி இழுத்துட்டு வராங்க பாருங்க. இங்கதான் லைனா மாடு வருது பாருங்க, வரவே மாட்டுது.
அடுத்த பேச்சு
மாடு அப்படியே நிக்குது, ஃபுல்லா நிக்குது பாருங்க. ஏன் யாரும் உள்ள வரல, என்ன ஒன்றும் சொல்ல. ஃபுல்லா மாடு. ஐயோ இங்கே மேலே எங்கே மேலே ஏறுதே கடவுளே.
மாட்டுக்காரர் பத்தாயிரம் ரூபாய்.
போ போ பாருங்க.
அடுத்த பேச்சு. அடுத்து கேம்பஸ் நாற்பது பேரு. எஸ்ஐ சார் அடுத்து நாற்பது பேரு. அடுத்த பேச்சு வந்துருங்க. அங்க வந்து அடிச்சு விடுங்கப்பா தம்பிடா, அங்க கூட்டிட்டு வந்துருங்க. அடுத்த பேட்ச் ஃபார்ட்டி மெம்பர்ஸ்.
வர்ற மாட்டுக்கு கண்டிப்பட்டி பி எஸ்
அதானே ஓடுது
மாயா மாடு வெற்றி பெற்று மாட்டுக்காரர் வந்து கட்டு வாங்கிக்க.
அடுத்தது.
தம்பி மாடு சத்தியம் இந்த பேச்சுக்கு லாஸ்ட் மாடு.
எப்படி வந்து ஒரு மாடும் பயங்கரம். வா, என்னோட ஹைட்டுங்க அந்த மாடெல்லாம்.
இதோட நிப்பாட்டுங்க. அடுத்த பேச்சு வர்றாங்க.
இழுக்கவே முடியல இந்த மாடை, இழுக்கவே முடியல, இழுக்கவே முடியல, இழுக்கவே முடியல.
மாட்டுக்காரர் வந்து இந்த பணத்தை வாங்கிட்டு பேசாதீங்க. மாட்டுக்காரர் பார்த்தா வா, உள்ள வாங்க, உள்ள வா, இல்லடா வா வேணாம். கொண்டா அந்த கொண்டா நம்ம வாசிக்கிறவங்க மட்டும் உள்ள இருக்கு. அடுத்த வீரர்கள் உள்ள வாங்க.
அவ்வளோதான், அடுத்த பேட்சா இந்த மாடெல்லாம், அடுத்த பேட்சா அதனால அடுத்த பேட்சா அவ்வளோதான்.
அடுத்து
அடுத்த பேட்ச் தான். பேட்ச் பேட்சாக விட்றாங்க. ஆ சைடில் வந்து குத்திரம் போல் இருக்கு. இங்கே வந்து ட்ரீட்மெண்ட்லாம் தராங்க, யாருக்காச்சும் அடிப்பட்டா ஃபஸ்ட் எய்ட்லாம் பண்ணுறதுக்கு டாக்டர்ஸ்லாம் இருக்கிறாங்க. ஓடசே ஓடசே லெவல் வேறு லெவல் பார்த்தேன் பண்ணேன். நான் அந்த சைடு நிற்க முடியல, இந்த சைடு நின்று ஃபுல்லாக பார்த்தேன். போலீஸ்காரன் கடைசியாக தான் போக சொன்னாங்க. நிறைய ஃபுட்டேஜ் எடுத்துட்டேன். ஃபுல்லாக கியூவில் அப்படியே மாடு நிற்கிது ஃபுல்லாக. அந்த லாஸ்ட் வரைக்கும் பயங்கர கூட்டமாக இருக்குங்க. ஃபுல்லாக மாடுங்க.
ஃபர்ஸ்ட் இதுதான் வாடியே.
ஆ ஆ
அப்போ வந்து ஒரு நாலு பேர் தான் நிப்பாங்க மேல, நாலு அஞ்சு பேர் தான் நிப்பாங்க.
மேலையா? ஆ ஆ
இங்க இருந்து தான் இந்த இது இந்த க இது இருக்குல்ல, அது உள்ள இருந்து தான் மாடு வெளியே வரும்.
ஆமாம் ஆமாம்.
இங்க இருந்து தான் போகும்.
ஆமாம் ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்பதான் இந்த கவர்மெண்ட் எப்போ அந்த ஒரு ஜல்லிக்கட்டுக்கு போராட்டம் நடந்ததுல்ல, அதுக்கப்புறம் தான் அந்த மாதிரி எல்லாம் நிறைய லிமிடேஷன் ரூல்ஸ் கொண்டு வந்துட்டு அங்க இருந்து ஐநூறு டோக்கன் அறுநூறு டோக்கன் அப்படி முன்னாடிலாம் குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் மாட்டுக்கு மேல, இப்போ ஆயிரம் மாட்டுக்கு மேல இருக்கும்.
ஆ அதான் பண்ணுறது அந்த மாதிரிலாம். அதான் இங்கே தான் ஸ்டார்டிங் பாயிண்டே தான். ஆயிரம் இருக்கும். ஆனால் ஆறு தான் விடுவான்றாங்க.
ஆனா எல்லாம் அங்கங்க கட்டி வச்சிருப்பாங்க, டோக்கன் இல்லாம லாஸ்ட்ல அவுத்து விட்டுருவாலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாடு அங்கிட்டு கட்டி வச்சிருப்பாங்க.
ஏய் மாடுறா, ஏய் இங்கே தான் மாடா. ஐ மீன் இந்த கார்டு வாங்கி கொடுத்துருக்கான். அது நம்ம மேலே ஏறி பார்க்கலாமா தெரில.
என்னடா மறுபடியும் லாகு?
மேலே போக முடியுமா பார்க்கலாம். மேலே போனால் இன்னும் சூப்பராக நம்ம ஷூட் பண்ணலாம். மேலே போய் நின்று அப்படியே ஒன்று ஒன்றா வரதை பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் நீ போன மீனு.